வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். நம்ம இன்னைக்கு எல்லாருக்குமே கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, sharemarket. sharemarket ஏன் பண்ணக்கூடாது, யாரெல்லாம் பண்ணலாம்? நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 லக்னக்காரங்களுக்கும் sharemarket ஒத்து வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நான் கடந்த 10 வருஷமாக பண்ணேன், ஆனால் இந்த ஒரு 4 வருடமாகவே எனக்கு sharemarket சரியா இல்லை, இல்லைன்னா ஆரம்பித்த 2 வருடம் எனக்கு நல்லா இருந்தது, ஆனால் இப்போ எனக்கு சரியா இல்லை அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய பேர். 10 வருடமாக sharemarket பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு தொய்வு நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தற்போது உங்களுடைய AkshayaLagnam அப்படிங்கிறது கண்டிப்பாக மாற்றம் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த லக்னக்காரங்க sharemarket பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது? முதல் கேள்வி, யாரை பார்த்தாலும் பண்ணக்கூடாதுங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். முதல்ல நம்முடைய sharemarket அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடியது 5ஆம் பாவகம். இப்போ இந்த உதாரணம் சொல்ல போனீங்கன்னா நம்மளுடைய ALP லக்னம்னு சொல்லக்கூடியது மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 5ஆம் பாவக அதிபதினு சொல்லக்கூடியது சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து 5ற்கும் 12க்கும் அதிபதி. இவர் sharemarket பண்ணலான்னா இவர் sharemarket அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு அந்த மன விரயம்னு சொல்லுவோம், அது அதிகமாகவே இருக்கும். சரி, சிம்ம லக்னக்காரங்க sharemarket பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP லக்னம் சிம்ம லக்னமாக போகும்போது இந்த ஜாதகர் sharemarket பண்ணலாம் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் குரு பகவான். இவங்க sharemarket பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக இவங்க sharemarket பண்ணக்கூடாது. சரி, இப்போ வந்து கடக லக்னம், கடக லக்னம் ALP போகுது. இவங்க sharemarket இவங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய இடம் வந்து Vrichigam, 10ஆம் அதிபதியும் இவங்களுக்கு வந்து Mesham. அப்போ இவங்களுக்கு sharemarket தொழிலாக பண்ண முடியுமானா கண்டிப்பாக தொழில் அழுத்தம் அப்படிங்கிறது அந்த ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கும். நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் போன வந்தேன், ஆனால் அதை மாற்றி அந்த இடத்த போடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்க, எனக்கு வந்து Dhanusu லக்னம், நான் sharemarket பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த Dhanusu லக்னத்துக்கு 5ஆம் பாவக அதிபதினு சொல்லக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான். அவர் 5க்கும் 12க்கும் ஆதிபத்தியம். அப்போ அவர் sharemarket உங்களை பண்ண விடுவாரானா கண்டிப்பாக பண்ண விட மாட்டார். நான் கும்ப லக்னம், நான் sharemarket பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு 5, 8 அப்படிங்கிறது புத பகவானே சம்பந்தப்படுறதுனால இவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல லாபம் கொடுக்குமானா கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொடுக்காது. கண்டிப்பாக அந்த மனம் அப்படிங்கிறது சிந்திக்க விடாத ஒரு தன்மையை கொடுக்கும். நம்ம எதற்காக செய்கிறோம், எந்த இடத்துல பண்ணுறோம், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இரட்டை மனம்னு சொல்லுவோம். அந்த இரட்டை மனம் அப்படிங்கிறது இந்த கும்ப லக்னத்திற்கு ரொம்ப சரியாக இருக்கும். நான் மீன லக்னம், நான் sharemarket பண்ணலாமா?
அப்ப இந்த மீன லக்னக்காரங்க sharemarket பண்ணும்போது 5ஆம் இடத்து அதிபதின்னு சொல்லக்கூடியது சந்திர பகவான். அந்த எப்போதுமே இந்த மீன லக்னம் பாருங்க, இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, அடுத்த நாள் ஒன்று சொல்லுவாங்க, இல்லை இல்லை எல்லா கோட்டையும் அழிங்க, முதல்லேருந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அப்போ இவங்களுக்கு sharemarket பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு தன்மை அப்படிங்கிறது இருக்காது. இவங்க sharemarket பண்ணக்கூடாது. சரி, இந்த கும்ப லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா லக்ன அதிபதியும் சனி பகவான் தான், ஜாதகருக்கு விரையாதிபதியும் சனி பகவான் தான். அப்ப இவர் sharemarket பண்ணா நல்லா இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. நம்மளுடைய துலா லக்னம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. துலா லக்னக்காரங்க sharemarket சரியா இருக்குமா அப்படின்னு சொன்னா இந்த 5ஆம் பாவக அதிபதி நல்லா இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு அது சரியா இருக்கும். சில நேரங்களில் அதை யோகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு. லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருந்தார் அப்படின்னா இவருக்கு sharemarket சரியா வருமானா கண்டிப்பாக இருக்காது. இவங்களுடைய பிரச்சனைக்கு இவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். கன்னியா லக்னம் sharemarket வந்து அறவே கூடாது, இவங்க பண்ணவே கூடாது. இவங்க பண்ணாங்க அப்படின்னா இந்த 5க்கும் 6க்கும் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவங்களுக்கு அந்த மன அழுத்தத்தை அங்கே ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். இந்த கிரகங்கள் நம்ம எந்த இடங்கள்ல பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இந்த கிரகங்கள் இதே நிலைகளில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மாற்றத்தையும், அதாவது அந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஒரு அழுத்தத்தையும் ஒரு விரயத்தையும் அந்த ஜாதகர்கள் கண்டிப்பாக செய்வாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆர்வம், இப்ப ஷேர் மார்க்கெட்ல போட்டு சரியாயிரும்னு. சரி, இதெல்லாம் விடுங்க. நான் வந்து மேஷ லக்னமாக இருந்தது, நான் இந்த சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது sharemarket பண்ணேன். ரிஷப லக்னத்துக்கு வரும்போது எங்க ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக அங்க கொடுக்கும். ஏன்னா ரிஷப லக்னம் 5ஆம் அதிபதி நல்லா தான் இருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த 20 வருஷம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருவாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க அஸ்வதி நட்சத்திரம் போகும்போது ஷேர் மார்க்கெட்ல அந்த ஜாதகரை நண்பர்கள் மூலமாக இயக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஜாதகருக்கு அங்க பிரச்சனையை கொடுக்குமானா பிரச்சனையை கொடுக்கும். இந்த 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நல்லா இருந்தாரு அப்படின்னா சில காலங்கள் sharemarket அந்த ஜாதகருக்கு பொருந்தும்னு சொல்லலாம். அதுல நம்ம கோச்சார கிரகம் அனுசரித்து தான் செய்யணும். உதாரணமாக இந்த மேஷ லக்னமாக இருந்தது ஒருத்தங்களுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் 5ஆம் இடத்துலயோ இருந்தாலோ இல்லைன்னா 5ஆம் இடத்திற்கு பார்வையோ அப்படின்னு வந்ததுன்னா sharemarket அவருக்கு அறவே கூடாது. லாபத்திற்காக ஒரு விரயத்தையும் அதே மாதிரி அந்த மனம் விரயம் அப்படிங்கிறது அந்த ஷேர் மார்க்கெட்ல அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அப்ப எந்த லக்னக்காரங்க sharemarket பண்ணலாம் பண்ணக்கூடாது, யார் பண்ணா சிறப்பாக இருக்கும்? நான் சொல்லக்கூடியது இந்த 5ஆம் அதிபதியை மட்டுமே. அவருக்கு அந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபமாக இருக்கும். இவர் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். இப்ப இந்த மேஷ லக்னத்துக்கு பாருங்கன்னா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்ல எல்லாருக்குமே இன்னைக்கு பார்க்கக்கூடிய 50% கேள்விகள் வந்து ஜாதகம் பார்த்து முடித்தவொடனே முதல் கேள்வி அப்படிங்கிறது என்ன கேள்வின்னா, எனக்கு sharemarket எந்த காலகட்டத்துல பண்ணலாம்? சில நட்சத்திரங்கள் போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த sharemarket அனுகூலம் அப்படிங்கிறது சொல்லுவோம். அது எந்த காலம், அதை செய்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபமாக இருக்குமா, போட்ட பணத்தை திருப்பி எடுக்க முடியுமா? சிலர் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எதில் பண்ணுறது, லாங் டைமா ஷார்ட் டைமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. தெரிந்து செல்வது செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் பணம் இழப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது. தயவு செய்து நண்பர்களே, இன்றைய உங்களுடைய AkshayaLagnam என்னதுன்னு தெரிஞ்சு அதற்கு நீங்கள் sharemarket பண்ணலாமா அப்படிங்கிறத உங்கள் வாழ்க்கை பாதையை நீங்களே தெரிந்து கொண்டு செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. AkshayaLagnaPathadhi software வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்தவும். நன்றி.